பாக்கியம் இருக்கிறது என்று அவள் பார்க்கின்றாள். அடுத்து சமுதாய பார்வை. ஹைக்குவில் சமுதாய சிந்தனை வெளிப்படையாகி கவிஞனின் குரல் உரத்து ஒலிப்பதை கேட்க முடியாது. சமுதாய சிக்கல்கள் நேரடியாக சுட்டிக்காட்டுவதோ தீர்வு காண முயல்வதோ ஹைக்குவில் இல்லை. விமர்சனங்கள் இல்லை. நெம்புகோல் கவிதைகளை தருவோம் என்னும் அறிவிப்போ, புரட்சிக்கு அழைக்கும் அறைகோலோ, அரசியல் வாடையோ, போர் நிகழ்ச்சியோ எதுவும் இல்லை. நம்முடைய வாசிப்பு தட்டிலே ஒரு காட்சி, அது அனுபவம் பரிமாறப்படுகிறது, அவ்வளவுதான். அது எந்த ஒரு விமர்சன பார்வையும் கிடையாது. படிக்கின்ற ஒரு வாசகன் தான், அந்த படிப்பாளி தான் அந்த உணவை எட்டி பிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டுகள் இங்கு பார்க்கின்ற ஏழைகளின் அவலம். மலேசியா சுதந்திரம் அடைந்த பிறகு மலாய், சீனர், இந்தியா ஆகிய மூன்று மக்களினுடைய வாழ்வுக்காக, முன்னேற்றத்துக்காக அரசாங்கம் சில திட்டங்களை கொண்டு வந்தார்கள். புதிய பொருளாதார கொள்கை. சரியா? புறம்போக்கு வீடுகள், பலகைகளில் மகாத்தீர் படங்கள். இந்த மகாத்தீர் என்பது நம்முடைய நாட்டின் பிரதமர். அந்த புறம்போக்கு வீடு இடிக்கப்படாமல் அவர்கள் கவசமாக அந்த படங்களை பயன்படுத்துகின்றார்கள். அடுத்து கோயில்களின் நிலை. கோயில் வெறும் ஆன்மீக மையமாக, திருவிழாவுக்கும் வழிபாட்டுக்கும் ஒரு இடமாக இல்லாமல் சமுதாய எதிர்பார்ப்பு நிறைவேற்றும் மையமாக மாற வேண்டும் என்ற உணர்வினை கவிஞர் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பத்துமலை தைப்பூசம் உண்டியலை பார்த்தபடி ஏழை சிறுமி. பத்துமலை தைப்பூசம் பக்தரிடம் கையேந்தும் குரங்குகள். கோயிலை உடைக்காதீர்கள், இன்னும் பாக்கி இருக்கிறது அவள் நேர்த்திக்கடன். கோயில் விளக்குகள் பெரிய எழுத்துக்களில் நன்கொடையாளர் பெயர். அடுத்து தோட்ட பாட்டாளியினுடைய போராட்டம். இங்கும் பாத்தீங்கன்னா தோட்ட பாட்டாளிகளுடைய அந்த வாழ்க்கை போராட்டம் ஹைக்குகள் பதிவாகி இருக்கின்றன. செம்மன் சாலையில் தமிழன் அண்ணாந்து வெறித்தான் மலேசிய கொடி. தோட்டத்தில் ஒளி வெள்ளம், சட்டமன்ற உறுப்பினர் திடீர் மரணம். எங்க திருமங்கலம் போல Tamil மலேசியாவிலும் இப்பொழுது ஏதாவது இடைத்தேர்தல் வந்தால்தான் மக்களுக்கு அங்க வெளிச்சம் கிடைக்கிறது. மலைத்திட்டி கப்பல் விடும் பிள்ளை கண்ணீரில் அம்மா, பால் நிறைந்த மங்குகள் பதறும் அம்மா, கொட்டும் மழை. இங்கு இயற்கையை ரசிக்க முடியாத ஒரு நிலை. சாதியம், மலேசியாவில் வந்து சாதியால் விளையும் கொடுமைகள் இல்லை, ஆனால் சாதிய உணர்வுகள் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கின்றன. அரிசியில் கல் எடுத்தவாறு பாட்டி பேசுகிறாள் சாதி. சாதி மாநாட்டு மலரில் சிரித்தபடி தலைவர்கள். Tamil பள்ளிகளின் நிலை. கம்பீரமாய் கோயில், 523 Tamil பள்ளிகள். எல்லா பள்ளிகளும் அரசு மானியம் பெற்று வளர்ச்சி பெறவில்லை. இன்னும் நூற்றுக்கணக்கான பள்ளிகள் ஏழ்மை கோலத்தில் இருக்கின்றன. கம்பீரமாய் கோயில் அருகில் வர்ணம் இழந்த Tamil பள்ளி. ஒழுகும் Tamil பள்ளி, சுவரில் நனைகிறது இரட்டை கோபுரம். உலகத்திலே மிக உயர்ந்த கட்டடமாக இரண்டாவது நிலையில் இப்பொழுது மலேசிய இரட்டை கோபுரம் இருக்கிறது. ஆனால் அங்கும் கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளிகள் இன்னும் ஏழ்மை கோலத்தில் இருக்கின்றன. உலக பார்வை, நம்முடைய சமூகம் சார்ந்த நாடு சார்ந்த பார்வையிட்டு இப்போ உலக பார்வையும் அங்கே இருக்கிறது. சேர்ந்து போன பள்ளி கரும்பலகையில் எழுதி முடிக்காத பாடம்.
போர் ஓய்ந்த வேலை மணலில் எழுதி பார்த்தால் அவள் பெயர். ஒரு கையில் ஆயுதங்கள், இன்னொரு கையில் உணவு பட்டளம். எனக்கு அம்மா வேண்டும், கட்டட இடிபாடுகளில் அழும் சிறுமி. மலேசியாவிலே ஹைக்கூ கவிதையினுடைய வளர்ச்சிக்கு தமிழக ஹைக்கூ கவிதைகளும் கட்டுரைகளும் ஆதாரமாக இருந்திருக்கின்றன. அடுத்து தமிழகத்திலே நிலை வருகின்ற ஹைக்கூ சூழல் மலேசியாவில் மிக குறைவு என்று சொல்ல வேண்டும். படைப்பாளர் இன்னும் பலர் அதனுடைய அடிப்படை கூறுகளை அறிந்து கொள்ளாமலே இருக்கின்றனர். ஒரு சிலர் அறிந்து கொண்டு சிறப்பாக எழுதி வருகின்றார்கள். மலேசியாவிலே மரபு சார்ந்த ஹைக்கூ கவிதைகளும் மரபு மீறி ஹைக்கூ எழுதப்படுகின்றன. நான்காவதாக, மலேசியாவிலே பல பாடுபொருள் கவிதை எழுதப்பட்டாலும் சமூகம் சார்ந்த அந்த பார்வை மிக அதிகமாக இருக்கிறது. நிறைவாக மலேசியாவிலே இந்த ஹைக்கூ கவிதை வளர்ச்சிக்கு கருத்தரங்கு, பட்டறை, ஹைக்கூ எழுதும் போட்டி போன்றவற்றை திட்டமிட்ட பணிகளை மேற்கொண்டால் அதனுடைய சீரிய வளர்ச்சிக்கு பங்காற்ற முடியும் என்று நம்புகின்றோம். இப்போது 4 ஹைக்கூ நூல்கள் இப்பொழுது தயாராகிக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு 4 நூல்கள் வெளிவருகின்றன. என்னுடைய இந்த ஹைக்கூ ஆய்விலே பாடுபொருளை வைத்து நான் இதனுடைய வளர்ச்சியை பார்த்திருக்கின்றேன் என்று கூறி நிறைவாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அது கருவிதை. ஏனென்றால் சீனர்கள் ஜப்பானியர்களை அடித்து விரட்டிவிட்டார்கள். அவர்கள் மலையில ஏறி தங்கியிருக்கின்ற பொழுது அந்த மலைக்கு அந்த ஜப்பானியர்கள் அவருடைய விஷயத்தை சொல்ல வேண்டுமே என்பதற்காக இதை சொன்னார்கள். இது ஒரு கருத்து. அடுத்தது, நான் இப்போது ஒரு சிறு என்னுடைய ஒரே ஒரு இது ஒரு நான் எழுதியது கு
F5. First F5.
1 2 1 2 1 2.
கூ என்றது குயில், காகம் கா கா முறைத்தது, கூ கூ கூவியது, கா கா முறைத்தது, கீச் கீச் பறந்தது. இதில் என்ன என்றால் அது அழகாக பாடுகின்றது. அடுத்த வரி என்னென்றால் முறைத்து பார்க்கின்றது. ஏன் என்னுடைய இதை தடுக்கின்றாய் என்று. கடைசியில் இருக்கிற சின்ன வாண்டுகள் அவை பறந்து ஓடுகின்றன, அதுக்கு ஒண்ணுமே தெரியாமல். நன்றி.
தம்பி அழகாக சொன்னாங்க, வரையறையோட, ஆராய்ச்சி கட்டுரையினுடைய வரையறையோடு நின்னாங்க. ஆனால் ஒரு கருத்து, ஒரு சில எடுத்துக்காட்டு போதுமே. ஆராய்ச்சி கருத்தரங்க ஆதலினால நிரம்ப நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நல்ல கட்டுரை. ஆக தமிழகத்தை தொடுகின்ற போது அதனுடைய அடிப்படை வைத்துக் கொண்டு வந்திருக்கிறது அந்த வரையறை கருத்து, வேண்டிய கருத்து. அடுத்தாற் போல மற்றொரு தம்பி சொற்பொழிவை பற்றி பேசினாங்க. அந்த அந்த தொடரில் இலக்கியங்கள் என்ற தலை சொல்ல எடுத்துட்டா அவர் பேச்சு நல்ல பேச்சு, உயர்ந்த பேச்சு. மேலே நடுவரையா அவர்கள் பேசிய கருத்துல இலக்கிய திறன், திறனாய்வுன்னா என்னன்னு சொல்லியிருக்கலாம். ஒன்று, இலக்கிய திறனாய்வே நம்மகிட்ட இல்லை, மேநாட்டுக்காரன் தான் வந்தாங்கிறது இல்லை, அரங்கேற்றம்லாம் இருக்கு. இந்த செய்தி மன்னிக்கணும், செய்தியை சொல்லிடுறேன். அரங்கேற்றம்லாம் இருந்திருக்கு. திறனாய்வுன்னா என்ன, தோற்றம் என்ன, வளர்ச்சி என்ன, அதை சொல்லியிருக்கலாம். நீங்கள் உங்கள் சொந்த கருத்து சொல்லிட்டு நான் தனி இது சார்ந்தவன், அது எல்லாருக்கும் உள்ளது. நான் என் கட்சியை என் ஜாதியை நினச்சி தான் பேசுவேன், அது வேறு. நீங்கள் அந்த தலைப்பில் பேசுகின்ற போது திறனாய்வு தொடக்கத்தில் எப்படி இருந்துச்சு, பின்னால் எப்படி வளர்ந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்கலாங்கிறத ஒரு கருத்து. அவ்வளோதான். மன்னிக்க வேண்டும்.
மன்னிக்கணும், ஒன்றே ஒன்று நான் துவக்கத்திலே சொல்லிட்டேன். திறனாய்வு என்பது நமக்கு நவீன இலக்கியம் சார்ந்தது என்று சொல்லிவிட்டேன். அதிலேயே பெரும்பாலும் அடங்கிவிடும் ஒன்று. அதனாலே ஆரம்பத்தில் தோன்றுகிற போது ஆங்கில மரபை ஒட்டி அது வந்தது என்பது நான் சொல்லியிருக்கிறேன். அதனால்தான் பழைய இலக்கியங்களை பார்க்கிற போது அதனுடைய பாத்திர படைப்பு மற்றவைகளை எல்லாம் சொல்வது என்பது திறனாய்வில் அடங்காது என்பதையும் சொல்லி நான் கானா சுப்பிரமணியம், சீசு செல்லப்பா என்று சொல்லி அதனுடைய வளர்ச்சியையும் தொட்டு காட்டியிருக்கிறேன். குறிப்பிட்ட நேரத்திற்குள் அதுதான் சாத்தியம் என்பதையும் தங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சரி, அது உங்களுடைய கருத்தாக இருக்கலாம். உங்களுடைய கருத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். நான் என்னை பொறுத்தவரையில் நிறைவடைகிறேன், விடைபெறுகிறேன்.
நன்றி.
தனிப்பட்ட கோட்பாட்டினுடைய கருத்து, செந்தில்நாதனுடைய கருத்து அல்ல. செந்தில்நாதன் சார்ந்திருக்கிற கோட்பாட்டினுடைய கருத்து.
நன்றி. பஸ்ஸும் ஓட்ட தெரியும், மிதிவண்டி ஓட்டி முடித்து விடுகிறேன். இந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழக அரசுக்கும், இந்த அமர்வுக்கு தலைமை தாங்கி தலைவர் வராத நேரத்திலும் ஒரு தலைமை தாங்கி மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூதறிஞர் அவர்களுக்கும், கட்டுரையாளர்களுக்கும், எதிரே வீட்டிற்கூடிய எங்களுடைய பேராசிரியர் பெருமக்கள், நண்பர்கள், அறிஞர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய தலைப்பு Tamil பொருண்மையியல் வளம். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் glory of Tamil semantics. Glory of Tamil semantics. நேற்று கூட ஒன்று கொடுத்தாங்க, குளோரி ஆஃப் Tamil என்று ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. Tamil அதாவது ஒரு துறையில அது எப்படியெல்லாம் சிறந்திருக்கிறது என்பது. இதுல நான் வலியுறுத்துகின்ற கருத்து என்னவென்றால், விளக்கங்கள் இருக்கின்றன, அதற்கு புத்தகங்கள் இருக்கின்றன, நீங்கள் படித்துக் கொள்ளலாம். காலம் கருதி நான் வலியுறுத்த விரும்புகின்ற ஒரு கருத்து, நாம் என்ன இப்போ ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், Tamil உயர்தனி செம்மொழி, it is a classical language என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு பல தகுதிகள் இருக்கின்றன. அதை மிகுவிக்கின்றதாக இந்த பொருண்மையியல் கோட்பாடுகள் அமைந்திருக்கின்றன. நம்ம Tamil இலக்கணத்துல, குறிப்பாக தொல்காப்பியத்துல, அதிலும் குறிப்பாக சொல்லதிகாரத்துல இருக்கக்கூடிய பொருண்மைய கருத்துக்கள் இதுவரை விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆனால் அது இன்னும் Tamil உலகத்திற்கு அதிகமாக வரவில்லை, இன்னும் படித்து நாம் புரிந்து கொள்ளவில்லை.